DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா வேப்ப மரத்தில் பார்த்திங்கன்னா பூக்கள் அதிகமாக பூத்திருக்கும். மழையே இருக்காது, வெயில் அதிகமாக இருக்கும். ஆனால் வேப்ப மரம் மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப செழித்து வளர்ந்து இருக்கிறத பார்க்கலாம். அந்த வேப்ப மரத்தில் வேப்பம் பூக்கள் அதிகமான அளவில் பார்த்திங்கன்னா மரம் முழுவதுமே வேப்பம்பூ மலர்ந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதை யாராவது பார்த்து பயன்படுத்துவாங்கன்னா 100ல் 10% பேர் தான் அந்த வேப்பம் பூவினுடைய மகிமையை உணர்ந்து அதை சேகரித்து என்ன பண்ணுவாங்க, அந்த வருடம் முழுவதுமே வைத்து உணவாக எடுத்துக்கொள்வார்கள். அப்படி என்ன விசேஷம் அந்த வேப்பம் பூவில் இருக்குது? எதற்கு இதை பயன்படுத்தலாம்? எல்லா நோய்களுக்குமே பயன்படுத்தலாம். வேப்ப மரம் ஒரு கற்ப மரம் என்று சித்த மருத்துவத்தில் நம்ம சொல்லுவோம். கற்பம்னா உங்களுக்கு தெரியும், நரைத்திரை மூப்பு பிணி மரணம் வராமல் இந்த உடலை வைத்திருக்கக்கூடியது, பாதுகாக்கக்கூடியது வேம்பு. அதனால தான் இதை கற்ப மரம் என்று சொல்வார்கள். 100 வருடமான வேப்ப மரத்தினுடைய பட்டையை புற்றுநோய்க்கு மட்டுமல்ல, இந்த இன்சுலின் டிபெண்ட், அதாவது சர்க்கரை நோயாளிகள் இன்சுலின் ஊசி போட்டுட்ருப்பாங்க, அந்த நிலையில் இருப்பவர்கள் கூட 100 வருடமான வேப்ப மரத்தினுடைய பட்டையை அரைச்சி அதை சூரணமாக சாப்பிடும் பொழுது அந்த இன்சுலின் டிபெண்ட் நோயாளிகள் அந்த இன்சுலின் ஊசியை தவிர்த்து அவர்கள் பழைய நிலைக்கு திரும்புகிறத நம்ம பார்க்க முடியும். இதனுடைய நம்மளுடைய முன்னோர்கள் இதை கையாண்டிருக்கிறார்கள், அதை சாதித்திருக்கிறார்கள். புற்றுநோய்க்கு மருந்தாக கொடுத்திருக்கிறார்கள். புற்றுநோய் மட்டுமல்ல, நாள்பட்ட தோல் நோய்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்தாக இந்த வேம்பு பயன்பட்டிருக்கிறது. அந்த வேம்பில் பார்த்திங்கன்னா இந்த பூ, வேப்ப மரத்தினுடைய பூக்களை சேகரித்து வச்சுக்கணும். அதை சேகரித்து வச்சு நல்லா காய வைக்கணும். நிழலில் காய வைக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் வெயிலில் காய வச்சு, ஏன்னா ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஈரப்பதம் இருந்ததுன்னா அந்த பூக்களில் வண்டு வச்சிரும், அதை நம்ம பயன்படுத்த முடியாது. அதனால் அரைப்பதற்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் நல்லா காய வச்சு அதை அரைச்சி நம்ம அப்படியே பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். அல்லது பூக்களை காய வைத்து அதை நம்ம பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு இதை தினசரி பொடியாக இருந்தால் வேப்பம்பூ சூரணம், இந்த வேப்பம்பூ சூரணத்தை தினசரி 1 கிராம்லேருந்து 2 கிராம் யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதே போல் புற்றுநோய் பாதிப்பு இருக்கிறவங்க இந்த வேப்பம் பூவை நீங்கள் தினசரி உணவில் அதை ரசமாக வைத்து அல்லது கூட்டாக வைத்து அவர்களுக்கு நம்ம கொடுக்கலாம். தோல் நோய் பாதிப்பு இருக்கிறவங்க, தேமல் பாதிப்பு இருக்கிறவங்க, மூட்டு வலி பாதிப்பு இருக்கிறவங்க, அதே போல் வயிற்று பூச்சி தொந்தரவு இருக்கிறவங்க, இப்படி சகல ரோக நிவாரணியாக இந்த வேப்பம் பூவை நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா சீசனில் தான் அது கிடைக்கும். மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நமக்கு கிடைக்காது. அதனால் வேப்பம் பூ இப்போ மரம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வேப்பம் பூவை சேகரித்து பத்திரப்படுத்துங்க. தினசரி குழந்தைங்கிலிருந்து பெரியவங்க வர அதை எப்படியாவது ஒரு வேளையாவது நம்ம உணவில் நம்ம சேர்த்துக்க முயற்சி செய்ய வேண்டும். ரசமாக வச்சு சாப்பிடலாம், கூட்டாக வச்சு சாப்பிடலாம், அல்லது பொரியலாக வச்சு சாப்பிடலாம், அல்லது அந்த வேப்பம்பூவை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதில் அந்த தண்ணியை வடிகட்டி அதில் தேன் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், அல்லது வேப்பம்பூவை அரைச்சி தேன் கலந்து நம்ம கொடுக்கலாம், அல்லது சூரணமாக, இப்படி ஏதாவது ஒரு வடிவில் தினசரி 1 கிராமிலிருந்து 2 கிராம் நம்ம எடுத்துக்கிட்டால் இந்த உடலை நோயிலிருந்து தற்காத்து ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அதனால் வேப்பம்பூவை மிஸ் பண்ணாதீங்க. தொடர்ந்து அதை நீங்கள் முயற்சி பண்ணி எடுத்து உணவோடு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.